Taste Daily.
பக்ருதீனை அடிக்கும் போது ஏடிஜிபி அங்கே இருந்ததா தகவல், அவர் தான் சொல்லி அடிக்க வச்சதா கூட தகவல். ஆனாலும் நம்ம யார்கிட்ட முறையிட முடியும்? கொஞ்சமாச்சும் இருக்கா சார்? ஒருத்தன் என்கவுண்டர் பண்ணி இங்கே விழுந்து செத்தான்றீங்க, கொஞ்சம் ரத்தமும் காணும்னு யாருன்னா கேட்டிருக்கீங்களா? அல்லது அந்த என்கவுண்டர் பண்ண வரவன் வந்து வெட்ட வந்தான், துப்பாக்கியால் சுட வந்தான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்க சும்மா கட்டு போட்டுருக்கவனை கட்டை பிரித்து பார்த்துருக்கீங்களா என்னைக்காவது? நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்க சொல்றலாம் ஒட்டு மொத்தமா என்னமோ இஸ்லாமிய
அந்த சிஸ்டமே அப்படி இருக்குமா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம்.
இல்ல, ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகன்ற மாதிரி நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டிட்டு இருக்கீங்க.
இது நான் பாக்ஸ் வடிவேல் சொல்ல, நான் பாக்ஸ் வடிவேல் இஸ்லாமியரா? திடீர்னு அந்த 3 மாதத்துக்கு ஒரு தடவை டேன் மாற்றுவாங்க. அந்த ஒரு டேன் மாற்றும் போது ஏதோ கஞ்சா அதில் வந்துட்டு இருக்கு.
எப்படி காவல்துறை, அவங்க காவல்துறை பார்த்துட்டு தான் செக் பண்ணுவாங்களா எல்லாத்தையுமே?
கஞ்சா அதான் செட்டப் தான் எல்லாமே. அந்த 3 பேருக்குள்ளே தான் நடந்திருக்கும் அது. ஆனால் இப்போ திமுக ஆட்சியில் உளவுத்துறை அதிகாரிகளை கான்டாக்ட் பண்ண விட எங்களை கான்டாக்ட் பண்ணாதீங்க, இது சிறை சம்மந்தப்பட்ட விஷயம், நாங்கள் தலையிட முடியாதுன்றாங்க. சிஸ்டம் மாறி இருக்க என்ன காரணம்?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் INNP கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். ஒரு கடந்த 2-3 நாட்களாக வந்து நம்ம தொடர்ச்சியாக சிறைவாசிகள் சப்ஜெக்ட் வந்து நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக சிறைவாசிகள் மீது காவல் உள்ள இருக்கக்கூடிய சிறை காவலர்கள் தாக்குதல் நடத்துறாங்கன்ற மாதிரி செய்திகள் எல்லாம் வந்தது. இதை பற்றி நம்மோடு கலந்துரையாட இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வாங்க.
உங்களுடைய பதிவும் பார்த்தேன். சிலர் உங்க பதிவு எனக்கு அனுப்பவும் செஞ்சாங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி அனுப்ப செஞ்சாங்க. என்ன நடந்துச்சு உள்ள ஆக்சுவலா?
ஆக்சுவலாக வந்து கடந்த மாதத்துலேருந்து ஆரம்பமானது இந்த பிரச்சனை வந்து கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிக்கப்பட்டது.
ஒரு மாசமா?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சிறையினுடைய முறைகேடுகள்.
ம்
சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறையில் நடக்கக்கூடிய எந்த கொடுமையும் வெளியே தெரியாது. அது ஒரு கிணறு, கிணத்துக்குள்ளே என்ன நடக்குது வெளி உலகத்துக்கு தெரியாது, புரியுதுங்களா?
ம்
அப்படிதான் ஒரு சிறையே இருக்குது. அப்படி இருக்கும்போது 10 ஆண்டுகளுக்கு மேலே விசாரணை சிறையாலேயே இருந்து வரக்கூடிய பிலால் இது போலீஸ் பக்ருதீன், ஃபஸ்ட்டு போலீஸ் பக்ருதீன் வந்து எடுக்கும்.
ம்
அவர் வந்து புழல் 2ல் விசாரணை சிறையில் தான் அவர் இருக்கார்.
ம் ம்
யார்? பக்ருதீன். தனியாக வச்சுருக்காங்க. அந்த வழக்கில் 3 பேர், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக்கு, பக்ருதீன். அதனால் பக்ருதீனை மட்டும் தனி சிறையில் வச்சுருக்காங்க. இவங்க 2 பேரில் ஒரு சிறை வச்சு. அப்போது விசாரணை சிறை 2ல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சுவலாக வந்து அன்றைக்கி வந்து பிசிபியில் வந்து கஞ்சா, அதாவது பிசிபின்றது என்னன்னு சொன்னீங்கன்னா பிரிஸ்னர்ஸ் கேஷ் ப்ராப்பர்ட்டின்னு வாங்க. அதாவது இப்போ நான் சிறையில் இருக்கேன், என்னை நீங்கள் நேர்காணல் மனு பார்க்க வரீங்க.
ம் சரி.
அப்போது நீங்கள் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டில் நீங்கள், நான் சொல்லுவேன் முசமில் எப்படியாவது ஒரு 2000 ரூபாய் பிசிபியில் போட்டு போங்களேன்.
சிறைக்குள்ள இருக்கிறவருக்கு.
ஆமாம், நான் சொன்னேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உடனே சரி போடுறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் போடலாம். அந்த பிசிபியில் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு கேஷாக கொடுக்க மாட்டாங்க, உள்ள எனக்கு டோக்கனாக கொடுத்துருவாங்க. அந்த டோக்கனை வாங்கி நான் வச்சுக்கிட்டு அந்த டோக்கனில் நான் வந்து டீ இருக்கும், பிஸ்கெட் இருக்கும், ப்ரெட் இருக்கும், அப்புறம் வந்து ஆம்லெட்டு, அப்புறம் வடை, இது போல் எல்லாமே இருக்கும்.
ம்.
நமக்கு தேவையானது வாங்கிக்கலாம். அது தவிர்த்து பனியன் வாங்கணும், மனுவே வரல நேர்காணல், ஜட்டி, பனியன், உள்ளாடைகள், மற்றது சோப்பு, பேஸ்ட்டு. அப்போ நம்ம அந்த பிசிபியில் எழுதி கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை பிசிபியில் எழுதி கொடுத்தோன்னா அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
இது வந்து பிசிபின்றது, அதாவது பிரிஸ்னர் கேஷ் ப்ராப்பர்ட்டின்றது பிசிபின்றது, அது வந்துடும். இதை வாங்கி வச்சுக்கிட்டு சிறைவாசிகள் இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி பிசிபி இருக்குது. இது எப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ரொட்டீனாக மாற்றுவாங்க. ஒரு 3 காவலர்களை, சிறை காவலர்களை நியமனம் பண்ணி அந்த பிசிபி இன்சார்ஜ்.
ம்.
ஏன்னா அது பிசிபி சாதாரணமானது இல்லை. அதுவும் புழல் சிறைலாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச 1500 கைதிகள் இருப்பான். 1000 பேர் பிசிபியில் வர வைப்பான்.
ஓ, கேஷ் பெரிய அளவில் நடமாடக்கூடிய இடமா அது?
ஆமாம், கேஷு பிசிபிலேருந்து வர வைப்பாங்க பொருட்கள், அது வேணும் இது வேணும்னு சொல்லி வர வைப்பாங்க.
ம். ம்.
அது ரெண்டாவது இந்த வடையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு 2000 வடை விற்கும்.
ம்.
ப்ரெட்டுன்னா ஒரு 2000. ஏன்னா ஜெயிலுக்குள்ளே வேறு எதுவுமே இல்லை திங்கிறதுக்கு. அப்போ சிறையில் கொடுக்கக்கூடிய உணவுகள் சரியாக இருந்ததுன்னா யாரும் பிசிபியில் வாங்க போகிறதில்ல, புரியுதுங்களா? ஆனால் சிறைக்குள்ளே கொடுக்குற உணவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருப்பாங்க இருக்கும். அது சாம்பாருன்னு சொன்னால் மட்டும்தான் இருக்கும், இம்பார் இருக்காது, அப்படி தான் இருக்கும்.
ம்.
ரசம்னு சொன்னால் ரசம் ரா தான் இருக்கும், மீதி இருக்காது, அப்படி தான் நம்ம பார்க்கணும். அதேமாரி சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, அதை உடனே வாங்கி பகபன்னு சாப்பிட்றணும். இல்லை கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா அது அப்படியே மாவாக போயிடும், அந்த மாவு மாரி ஆகிடும், அந்த மாதிரி இருக்கும். அப்போது சிறைவாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி, அதாவது ஏதாவது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இந்த ஊறுகாய் அது இதுன்னு வாங்கி, இல்லை முட்டை ஆம்லேட் எதுனா வாங்கி இந்த பிசிபி மூலியமாக வாங்கி அது கொடுக்குற சாப்பாட்டில் சாப்பிட்டா தான் அவன் கொஞ்ச நாள் சிறையில் இருக்க முடியும். இல்லைன்னா செத்துருவான், அது சிறையில் சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த பிசிபி வந்து மஸ்ட்டு, அதான் முக்கியமாக தேவை மக்களுக்கு, அந்த சிறைவாசிகளுக்கு. அப்போ இதுமாரி வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் திடீர்னு அது 3 மாதத்துக்கு ஒரு தடவை டேன் மாற்றுவாங்க. அந்த ஒரு டேன் மாற்றும் போது ஏதோ கஞ்சா அதில் வந்துட்டு இருக்கு.
எப்படி காவல்துறை, அவங்க காவல்துறை தான் பார்த்துட்டு தான் செக் பண்ணுவாங்களா எல்லாத்தையுமே?
கஞ்சா அதான் செட்டப் தான் எல்லாமே, அந்த 3 பேருக்குள்ளே தான் நடந்திருக்கும் அது. அப்போ அவ்வளோ பொருள் வருது இல்லையா?
சரி.
அதுவும் காவலர்கள் என்னும்போது சர்ச்சிங் கூட அவ்வளோவா இருக்காது. பிசிபி பொருள் தானே, என்ன சொல்லுவோம்,
பிசி பொருள் தானே.
பிசிபி பொருள் தானேன்னு சொல்லி அப்படி மேலோட்டமாக பார்த்துட்டு விட்டுருவாங்க, புரிஞ்சுங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி வந்து கஞ்சா வந்துருக்கு. இந்த விஷயம் ஜெயில் ஃபுல்லாக பரவிச்சு, அதிகாரிகளும் பரவி அந்த வார்டன் மீது ஏதோ நடவடிக்கை எடுத்திருக்காங்க அந்த கஞ்சா.
ம்.
இது விஷயமா வந்து ஃபைலு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஃபைலுன்னுவாங்க. ஃபைலுன்னு சொன்னால் எப்படின்னு சொன்னால் சூப்பரண்டு வருவார், எல்லா அதிகாரியும்
பழைய நேர்களும் கூட நிறைய சொல்லியிருக்கீங்க, வரிசையில உட்கார வச்சு செக் பண்ணுவாங்க.
ஆமாம், எல்லா வரிசையில் இல்லை, வரிசையாக நிற்பாங்க.
ஆமா.
நின்றுட்டு ஃபைலுன்றது வெளியிலேருந்து, அப்புறம் வந்து சிஎம் உண்டு, சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸரு, அப்புறம் வந்து லீகல் ரைட்ஸு, மனத்தத்துவ டாக்டர், இப்படி பல பேர் வருவாங்க. கைது சிறை அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாருமே வருவாங்க. வெளியிலிருந்தெல்லாம் நிறைய பேர் வருவாங்க.
ம்.
அப்போ வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஃபைல் வந்து அந்த நேரத்தில் ஃபைலில் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபைலில் கேட்கறதுக்கு முன்னாடி யார் என்ன கேட்க போகிறீங்கன்னு முதல்ல வந்து நோட்ஸ் எடுத்துக்குவாங்க கைதிகளை.
ஓ.
பெரும்பாலும் சிறைவாசிகள் என்னன்னு சொன்னால், இவங்ககிட்ட கேட்டால் இவங்க அடிப்பாங்க, நம்ம ஏன் கேட்கணும்னு சொல்லி அமைதியாக இருந்துருவாங்க.
ம்.
ஆனால் நம்ம பயலுங்க வந்து நாங்கள் சிறையில் இருக்கும்போதும் சரி, நம்ம மக்கள் இருக்கும்போதும் சரி, நம்ம மக்கள் அப்படி அமைதியாக இருக்க மாட்டாங்க. என்ன தேவையோ அதை பட்டு பட்டுன்னு கேட்டுருவாங்க ஃபைலில். அப்படி தான் வந்து பக்ருதீன் வந்து என்ன சொல்கிறாரு, பிசிபியில் சார் இப்போ வந்து சாப்பிட்ற பொருளெல்லாம் கொடுக்குறது இல்லை, சரியான பொருட்கள் வந்து வரதில்லை, கேட்டால் இது இல்லை அது இல்லைன்றாங்க, இது என்ன சார் நியாயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பையன் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சூப்பரண்ட் சொல்லியிருக்காரு.
ம். சரி.
அப்போ சொல்லும்போது இவர் என்ன பேசியிருக்காரு, ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கீங்களா, இப்போ கஞ்சா மட்டும் விட்றீங்க?
ஓ, அந்த மேட்டர் அவர் அங்கேயே கேட்கிறாரு.
ஆமாம், ஃபைல்லே எல்லாரும் முன்னாடியும் ஃபைல்லே வந்து கஞ்சா.
எல்லாருக்குமே தெரியும். ஓ, இல்லை, அதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு தான் சொல்றீங்களே, அதுக்கு பிறகு எடுத்தாங்களா?
அதுக்கு பிறகு தான் நடவடிக்கை.
சரி.
அதாவது ஃபைல்லே கேட்குறாப்புல என்னன்னு சொல்கிறாருன்னா, இது எல்லாம் கேட்கும்போது சார் ஏன் சார் சில பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன்றாங்க பிசிபியில் அப்படிங்கும்போது, இல்லை போய் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கு இப்போ பிசிபியில், முன்ன மாதிரி இருக்காது இப்போ அப்படின்னு சொல்லும்போது, அப்போ கஞ்சா மட்டும் வாங்கி கொடுக்குறீங்க, நாங்கள் என்ன திங்க் பண்ணுறதானே கேட்குறோம், இது என்ன சார் உங்களுக்கு அப்படிங்கும்போது அது வாக்குவாதம் ஆகுது.
ஆ. ஓ. ஆ.
அந்த டெப்டி ஜெயிலர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் சையத் சாஜித்தின்ட்டு.
ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, அவர் என்னென்னா பாயின்றதுனால என்ன இப்படியெல்லாம் கேட்குறம்போது அப்படி அந்த வாக்குவாதம் வந்து அங்கேயே நடக்குது. அதுக்கப்புறம் முடிஞ்சுது. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, செய்தியில் வந்து கார்டு வருது. என்ன வருதுன்னு சொன்னால், போலீஸ் பகுதியின் அதிகாரிகள், அதாவது அந்த விஷயத்தை முழுக்க போடாமல் எப்படி செய்தி, ஏன்னா சிறைத்துறை கொடுக்குற செய்தி தானே வெளியே இவங்க பத்திரிக்கை அப்படியே போட்டுறாங்க.
ம். ம்.
பக்ருதீன் வந்து சிறைக்குள்ள அதிகாரி மீது தாக்குதல் அப்படின்னு போடுறாங்க.
பக்ருதீன் வந்து போலீஸ்காரர் அதை.
போலீஸ்காரர்களை அதாவது சிறை அதிகாரிகளை தாக்குதுன்னு, அந்த தாக்குதலே இல்லை, அவர் ஃபைலில் கேட்குறாப்புல அதில் வந்து கசமுசான்னு ஆச்சு, போயிட்டாங்க, முடிஞ்சு.
ஆ. ம்.
அதன் பிறகு 1 வீக் கழிச்சு இவர் வந்து நீதிமன்றம் போகிறாரு. இதுக்கு நடுப்புற என்னாச்சு, வழக்கறிஞரை கூப்பிட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட்டு ஒன்று போடுறாரு.
ம்.
என்ன ரிட்டு போடுறாங்கன்னா, இதுமாரி பிசிபி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க சிறையில், இப்போ அந்த பிசிபி வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு பக்ருதீன் வந்து நதியா என்ற வழக்கறிஞர் மூலியமாக ஒரு ரிட்டு ஒன்று ஃபைல் பண்ணுறாரு. அந்த பிசிபி வந்து இப்போ வரதில்லை அப்படின்னு.
ம்.
அப்போது SM Subramaniam சொல்கிற நீதியரசர் என்ன பண்ணுறாரு, உடனே உத்தரவு போடுறாரு, ஏன் அது கொடுக்காம நிப்பாட்டினாங்க, உடனே கொடுக்கும்போது அப்போ சிறைத்துறை என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் பிசிபி நிப்பாட்டல, பிசிபி ரொட்டீனாக போயிட்டு தான் இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ மறுபடியும் இவர் கேட்குறாரு பிசிபியில் இல்லைன்னு சொல்லும்போது மறுபடியும் இவர் இது பண்ணுறாரு, அது நீதிமன்றத்தையே அவமதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிட்டு. என்ன சொன்னால், இன்ன வரையும் நீதிமன்றம், ஆமாம், நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அமல்படுத்தலை அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீதிமன்றத்தையே பக்ருதீன் ஒரு கேஸ் போடுறாங்க.
அதாவது காவல்துறை நீதிமன்றத்தை அவமதிக்கிறாங்க. ம்.
கேஸ் போடும்போது என்னாச்சுன்னா, நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுறாரு, அப்போ தான் வந்து சொல்கிறாரு, இன்றைக்கி சிறைத்துறையிலெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து நீதியரசர் சுப்பிரமணியம் SM Subramaniam வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் வந்து நிறைய வழக்குகள் சிறையை பற்றி எடுத்திருக்கார். சிறையில் தான் அநியாயமாக வந்து ஊழல் நடக்குது அப்படின்ற விசாரணை பண்ணணும், 100 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்திருக்கின்ற விசாரணையை வழக்கறிஞர் புகழேந்தி மூலியமாக வழக்கு போடும்போது கூட அவர் தான் உத்தரவு போட்டார். 100 கோடிக்கு மேலே இது விசாரணை நடத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? இப்போ கூட வந்து வேலூர் சிறையில் வந்து ஒரு டிஐஜியுடைய வீட்டில் வந்து கைதிகளை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தினது தான் அவர் தான் வந்து அந்த டிஐஜி மீதியும் வந்து இது எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய நபர்.
இப்போ இந்த மாதிரியான வழக்குகளை ரொம்ப கவனிக்கிறாரு.
அவர் என்ன பண்ணுறாரு, உடனே ஒரு உத்தரவு ஒன்று போடுறார். என்ன சொன்னால், இது உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை கண்டிக்கிறாரு. சிறையில் ஊழல் நடக்குது, சிறை கைதிகளை வந்து ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க சிறை அதிகாரிகள் அப்படி இப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டோன்னே சிறைத்துறைக்கு வந்து ஒரு கொந்தளிப்பு. அப்போ கொந்தளிப்பு என்னன்னு சொன்னால், இவ்வளோ தைரியமாக ஃபைலில் கேட்குறான், நீதிமன்றத்தில் வழக்கு போடுறான், அப்படியா நாங்கள் ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி வந்து இது பூந்தமல்லி நீதிமன்றத்துக்கு போயிட்டு வரும்பொழுது கேட்லேயே வச்சு என்ன பண்ணுறா, பின்னாடி இருந்து ஒரு ஆள் டப்புன்னு ஒரு அடி அடிக்கிறார். ஒரு எதிர்பாராமல் அடிக்கும்போது போய் விழும்போது பிரி பிரி சர சர சரன்னு பக்கத்தில் இருந்து வந்து அடி, நல்ல அடி அடிக்கிறார் காவலர்கள்.
காவலர்களே அடிக்கிறாங்களா?
அதான் அந்த டெப்டி ஜெயிலர் சையத் சாஜித், முஸ்லீம் தான் தெரியும். என்ன பண்ணுறது, பாபர் மசூதி தீர்ப்பை கூட அப்துல் நசீர் என்ற ஒரு முஸ்லீம் வச்சு தான் கொடுத்தாங்களா இல்லையா? தொல்லியல்துறை ஆராய்ச்சி கூட ஒரு முஸ்லீம் வச்சு தான் பண்ணாங்களா இல்லையா? அதேமாரி ஒரு லாஜிக்கை தான் வந்து பாஜக மட்டும் இல்லை, திமுகவும் அப்படி பின்பற்றுதுன்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இதுக்கு திமுக சேர்க்குறீங்க. முதல்ல அந்த சம்பவத்தை முடிச்சிருங்க, முடிச்சதுக்கு பிறகு நம்ம திமுக போகலாம்.
இல்லை சொல்கிறேன். அந்த மாதிரி சையத் சாஜித் எல்லாமே அடிக்கிறாங்க. அடிக்கும்போது அப்போது கடுமையான தாக்குதல். இது வந்து அந்த நேரத்தில் மற்ற கைதிகளை பார்க்க போன வழக்கறிஞர்கள் சொன்ன தகவல். இப்போ கடுமையான முறையில் போலீஸ் பகுதியின் தாக்கப்பட்டான் சிறையில் அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில் தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இது வழக்கறிஞர்கள் நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பை எங்கள் முன்னாடியே நடந்தது பை, அது வழக்கறிஞர்கள் எங்கள் முன்னாடியே நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அப்போ எங்களுக்கு ஒரு இது ஒரு விதமான அதிர்ச்சி இருந்தது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் என்ன பண்ணிட்டேன், சிறைத்துறை டிஜிபியை போய் சந்திக்கிறேன்.
வழக்கறிஞர்கள்
சிறைத்துறை ஏடிஜிபி ஐஜி ரெண்டு பேரையும் சந்தித்து மனுவை கொடுக்குறேன். கொடுக்கும்போது அவர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். பக்ருதீனை அடிக்கும்போது ஏடிஜிபி அங்கே இருந்ததா தகவல், அவர் தான் சொல்லி அடிக்க வச்சதா கூட தகவல். ஆனாலும் நம்ம யார்கிட்ட முறையிட முடியும்? சிறையில் இப்படி நடக்குதுன்னும் போது அதுக்கு உயர் அதிகாரி யார்? ஏடிஜிபி அல்லது ஐஜி, ஐஜி அல்லது ஏடிஜிபி.
இல்லை, இந்த மாதிரி நம்ம தாக்குதல் நடத்துகிறோம், பக்கத்தில் வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்கன்றதெல்லாம் அந்த கான்சியஸ்னஸோட தான் காவல்துறை அடிக்கிறாங்களா?
என்ன பண்ண முடியும்? யார் என்ன பண்ண முடியும்?
இல்லை, இது வெளியே பிரச்சனையாக போகும்னு தெரியாதா உங்களுக்கு?
அடுத்த இவ்வளோ நடந்தது, அத்தனை வழக்கறிஞரும் பார்த்துருக்காங்க, தகவல் எங்கள் எல்லாருக்கும் சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் அடுத்த நாள் ஊடகத்தில் என்ன வந்தது, 2 பேர், அதாவது டெப்டி ஜெயிலரும் ஒரு 2 வார்டர்களும் கடுமையான முறையில் இது தாக்குதலுக்குள்ளானாங்க. அடித்து போலீஸ் பக்ருதீன் வந்து சிறை அதிகாரிகளை அடித்து தோஷம் செய் இப்படி வந்ததா இல்லையா செய்தி? வந்து அடித்தது சிறை காவலர்கள், டெப்டி ஜெயிலரு. ஆனால் வெளியே தகவல் எப்படி வந்ததுன்னு சொன்னால் ஊடகங்களில், அதாவது கைதிகளை வந்து கைதி வந்து அதிகாரிகள் மீது தாக்குதல். புரியுதுங்களா உங்களுக்கு?
அப்படியே எதிராக செய்தி வெளியே
எதிரியா எப்படின்னு சொன்னால் இப்போ என்கவுண்டர் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் போயிட்டே இருந்தாரா, நாங்கள் போனோமா, நாங்கள் பிடிக்க போனோமா, அவங்க வந்தாங்களா, அவர் திடீர்னு கத்தி எடுத்தாரா, திடீர்னு துப்பாக்கி எடுத்தாரா, அவர் சுட்டாரா, கத்தியால் வெட்ட வந்தாரா, நாங்கள் உடனே தாக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கட்டு இருக்கும், இங்கே ஒரு கட்டு இருக்கும். ரெண்டு பேரும் பெட்டில் படுத்துட்டு இருப்பாங்க. டிஐஜி ஒருவர் அவங்கள பார்ப்பார், பார்த்துட்டு வெளியே வருவார். நீங்களும் மீடியாவும் என்ன பண்ணுவீங்க, டிஐஜி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே வந்து ஒரு செய்தியாக வெளியிட்டுவீங்க. மக்களும் பார்த்தீங்களா இப்படி அடிச்சுட்டு ஓடனா அவனை கொல்ல வேண்டியதான் அப்படின்ற ஒரு மனநிலையை கொண்டு
இல்லை, நம்ம நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல நம்ம கடந்த காலத்துல தொடர்ச்சியா நீங்க பேசிட்டு தான் இருக்கீங்க. நம்ம ரீசெண்டாக நம்ம எக்ஸ்-ஏசிபி கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தோம். அவரும் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பக்கத்துல மீடியா இருக்கு, மீடியாவும் அவங்க பார்க்க தான் போறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியும், அவங்க எல்லாம் தெரிஞ்சு இன்வெஸ்டிகேட் நம்மளை விட நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நாங்க சொல்ற கதையெல்லாம் அவங்க எழுதிடுவாங்களா? அப்ப அவங்க என்ன என்ன நடந்திருக்கோ அதானே எழுதுவாங்க. இஷ்டத்துக்கு விமர்சனம் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு டோன்ல அவர் கொண்டு போறாருல்ல.
அதாவது இது வந்து போலீஸுக்கு ஆதரவாக பேசணுன்றதுக்காக பேசுறது உண்மை. நீங்கள் என்னைக்கு வந்து எந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்டு நான் கேட்குறேன், இது வரையிலும் இல்லை. எந்த இங்கே என்கவுண்டர் நடந்தது? ஏண்டா என்கவுண்டர் நடந்ததுன்னா இங்கே என்கவுண்டர்னா ஒருத்தன் வந்து கோழி இல்லை ஆடு இல்லை, ஒரு மனுஷன் உயிர் துடி துடிக்கு சாகிறான்னா எவ்வளோ ரத்தம் பரவி இருக்கும். எங்கன்னா ஒரு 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 பிட்டு ரத்தம் பார்த்தீங்களா? சும்மா மண்ணு தூக்கி போட்டிருப்பானுங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, அந்த பேரிகேட்டை போட்டுருவானுங்க, அந்த இதுவை கட்டிடுவானுங்க. எல்லாம் அப்படி தள்ளி நிறுத்தாங்க. நீங்கள் இங்கேருந்தே வீடியோ பூஸ்ட் பண்ணி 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 எடுத்துட்டு இந்த இடத்தில் வந்தாரா, இப்படி வந்துதா வண்டி, இப்படி வந்தால் நீங்கள் ஒரு டைரக்ஷன் விட்டு இப்படி தானே செய்தி வெளியிட்டிருக்கீங்க. யார் போயிட்டு ஏன் சார் கொஞ்சமாச்சும் இருக்கா சார், ஒருத்தன் என்கவுண்டர் பண்ணி இங்கே விழுந்து செத்தான்றீங்க, கொஞ்சம் ரத்தமும் காணும்னு யாருன்னா கேட்டிருக்கீங்களா? அல்லது அந்த என்கவுண்டர் பண்ண வரவன் வந்து வெட்ட வந்தான், துப்பாக்கியால் சுட வந்தான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு சும்மா கட்டு போட்டுருக்கவனை கட்டை பிரித்து பார்த்துருக்கீங்களா என்னைக்காவது நீங்கள்? சொல்லுங்கள். அதே மாரி தான் சிறைத்துறை கண்ணுக்கு முன்னாடி அடிச்சுட்டு எங்களை அடிக்க வந்தார், நாங்கள் எங்களை அடிக்க வந்தார், அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், அவரை தடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கும் போட்டுருவானுங்க. அடிச்சும் போட்டு வழக்கும் போட்டாங்க பக்ருதீன் மீது. அப்போ நம்ம முறையிட்டோம் அதிகாரிகள்கிட்ட. முறையிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நான் உடனே இதை வந்து சரி செய்கிறேன்னு சொன்னார். சரியே செய்யலை. அது சம்மந்தமாக நாங்கள் வந்து முற்றுகை போராட்டம் போது மறுபடியும் உளவுத்துறை உயர் அதிகாரிகள்லாம் தொடர்பு கொண்டு, இல்லை கொஞ்சம் இருங்க, நாங்கள் வந்து என்னன்னு பேசுகிறோம், இப்போ சட்டமன்றம் நடக்குது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாமே வந்து இருக்குது, தேவையில்லாமல் நீங்கள் ஒரு இஷ்யூ எடுக்காதீங்கன்னு சொன்னால் அமைதியாக இருக்கும். பார்த்தா அடுத்த நாளே வந்து புழல் 2ல், புழல் 1ல், ஃபஸ்ட்டு புழல் 2ல், அடுத்த நாள் புழல் 1ல் வந்து என்ன ஆகுது, பிரச்சனை உருவாக்கி என்ன பண்ணுறாங்க, திடீர்னுட்டு சிறையில் நாங்கள் சர்ச்சிங் போனோம், செல்ஃபோன் இருந்தது, சார்ஜர் இருந்தது, சிம் கார்டுகள் இருந்தது, யூஎஸ்பி இருந்தது, அது இருந்தது, இது இருந்தது, வானம் இருந்தது, மழை இருந்தது, தங்கம் இருந்தது அப்படின்னு சொல்லி அள்ளி விட்றீங்கன்னு சொன்னால் இது என்ன அநியாயமாக இல்லையா? செல்ஃபோன் எப்படியா வரும் ஜெயிலுக்குள்ளே? செல்ஃபோன் எப்படி வரும்?
அதான் இப்ப போலீஸை தாண்டி தானே எதா இருந்தாலும் உள்ள வரணும், போலீஸை தாண்டி தானே உள்ள வரணும்.
ஜெயிலுக்குள்ளே ஒரு பின்னு அளவு கூட வந்து ஒரு கைதி வெளியே போயிட்டு நீதிமன்றமே போயிட்டு உள்ளே போனான்னு சொன்னால் ஃபுல்லாக ஸ்கேனர், முன்ன மாதிரி இல்லை இப்போ ஸ்கேனிங். நம்ம வயிற்றுக்குள்ளே என்ன வச்சிருக்குன்னு கூட ஸ்கேனிங்கில் தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது ஜெயிலுக்குள்ளே பன்னா இஸ்மாயில் பிலால் மாலிக் கிட்ட செல்ஃபோன் இருந்தது, சார்ஜர் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? வானத்திலிருந்து தேவதூதர்களை எடுத்து இந்த பிலால் இந்த மாலிக்கு எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு போட்டாங்களா? இது என்னன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து இப்போ மணிகண்டன் சொல்லி ஒரு அசிஸ்டன்ட் ஜெயிலர் இருக்கார் அவர் இங்கே புழல், இப்போ புழல் 1ல். அதே மாதிரி பிருத்திவிராஜ்னு ஒரு வார்டர். இவங்க ரெண்டு பேருமே வந்து கடலூரில் ஒன்றா டியூட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க கடலூரில் இருக்கும்போதே நம்ம வந்து தனசேகரன் சொல்லிட்டு பிரபல ரவுடி தனசேகரன் சொல்லுவாங்க, தனசேகரன் எண்ணூர் தனசேகரன் ரவுடி உடைய இதில் அறையில் வந்து செல்ஃபோன் வந்து சார்ஜர் இருந்ததுன்னு சொல்லி இதே மாதிரி பிரச்சனை இவங்க தான்.
என்கவுண்டர்.
இவங்களுக்கு என்னன்னா எடுத்து போய் வச்சுட்டு அதை எடுத்து அவரை அதை காரணம் காட்டி அடிக்கணும்.
ஓ, அடிக்கிறது ஒரு காரணம் சொல்ல வரீங்களா?
அடிக்க காரணம் வேணும் இல்லையா? அப்போது இதே
இல்ல, என்ன தேவை இருக்கு அவங்களை அடிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இவங்க தானேங்க கோர்ட்டில் போய் வழக்கு போட்டு இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, ஃபைலில் வந்து ஓப்பனாக கேட்குறாங்க,
இல்ல, ஏற்கனவே அவங்க சிறைவாசியா இருக்கிறாங்க, சிறைக்குள்ள இருக்கிறாங்க, ஆல்ரெடி தண்டனையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்குங்கிற பட்சத்துல இது ஒரு இதை போய் கோர்ட்ல சொல்ல மாட்டாங்கன்றது அவங்களுக்கு தெரியாதாப்பா காவல்துறைக்கு?
எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் நீதிமன்றம், ஊடகம், அரசு எல்லாமே வந்து யார் சொல்கிறது கேட்குன்னா சிறைத்துறை அதிகாரிகள் சொல்கிறது தான் கேட்கும் தவிர அங்கே இருக்கக்கூடிய கைதிகள் சொல்கிறது கேட்கவே மாட்டாங்க. இதுதான் வரலாறு.
நீங்க சொல்றது எப்படி இருக்கு? நீங்க சொல்றது எப்படின்னா, அதாவது தமிழக அரசுக்கும் சிறைத்துறைக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இருக்குன்றேன், தமிழக அரசே சொல்கிறேன்.
இவங்க தனி கவர்மெண்ட் வச்சு நடத்துற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க சிறைத்துறை.
யாரு? நான் என்ன சொல்கிறேன், இப்போது சிறைத்துறையும் காவல்துறையும் நீதித்துறையும் அரசும் இது நாலும் ஒரு சிஸ்டம். இது நாலும் யார் சொல்கிறது கேட்குன்னா சிறைத்துறை சொல்கிறது தான் கேட்கும். அங்கே பாதிக்கப்பட்ட கைதி அவன் என்ன தான் கதனாலும் சார் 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 இப்படி இல்லை சார் அப்படி இல்லை சார்னு சொல்லி அவன் நியாயமாக அங்கே போய் ஒப்பாரி வச்சாலும் நடக்காது. புரியுதுங்களா? இப்போ பிலால் மாலிக்கும் பென்னா இஸ்மாயிலும் எந்த தவறும் செய்யலை, போலீஸ் பக்குரியும் எந்த தவறும் செய்யலை, இதுதான் கேட்டார் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட போய் அவன் சொல்ல முடியும்? யாரை சாட்சி கூட்டு போக முடியும்? கைதிகளை கூட்டு போக முடியுமா? கைதிகளை கூட்டு போகணுன்னா அந்த கைதி வந்து சொல்லிட்டு அடுத்த நாள் அவன் அந்த கைதி அங்கே சிறையில் நிம்மதியாக இருக்க முடியுமா? அவனும் நீண்ட காலம் சிறையில் இருக்கக்கூடிய நபர் தானே. அப்போ நமக்கு எதுக்குடா ஒம்புன்னு தானே பார்ப்பான். இது துணிஞ்சு யார் மறுபடியும் அடி வாங்கினாலும் பரவாயில்ல, மறுபடியும் கொடுமைப்படுத்தப்பட்டாலும் சரி, நம்ம துணிஞ்சு போய் சொல்லுவோம் சாட்சின்றார்.
இல்லப்பா, சிறைவாசிகள் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு என்ன? சிறைவாசிகள் பொய் சொல்ல மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம் காவல்துறை மேல? ஏன்னா காவல்துறை சிலர் பண்ற தப்புனால ஒட்டுமொத்த காவல்துறையோட பேரும் கெட்டு போறதுங்கிற மாதிரி தானே இருக்கு இப்ப நிலைமை.
ஏங்க ஸோ முதன்மையில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 99ல் எங்கள் கண்ணுக்கு முன்னாடி இரவு 12 மணிக்கு பாக்ஸர் வடிவேல என் கண்ணுக்கு முன்னாடி, வேறு யாராவது விடுங்க, என் கண்ணுக்கு முன்னாடி கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டுட்டு போய் அடித்து அவனை வந்து பிளேடு போட்டு உடம்பெல்லாம் கீறி மிளகாத்தூளை போட்டு அவன் துடி துடிக்க துடிக்க வச்சு, அதன் பிறகு அந்த பவுடர் போன்ற விஷயத்தை கலந்து அவனை குடிக்க வச்சு அவன் ஸ்பாட்லேயே வந்து ரத்த வாந்தி எடுத்து சாக வச்சு சாக அடிக்கிறாங்க காவல்துறை, அதாவது சிறைத்துறை. வெளியே என்ன தெரியுமா வந்து மாரடைப்பால் பாக்ஸர் வடிவேல் மறைந்துட்டார். அதை காரணம் காட்டி கைதிகள் கலவரத்தில் ஈடுபட்டார்கள். எப்படி? இதுதான் தகவல் செய்தி, நல்லா புரிஞ்சுங்க. அதே அடிப்படையில் தான் இப்போ சொர்க்கவாசல்னு ஒரு படம் வந்துருக்கு பாருங்க. அப்போது எல்லாமே உண்மைன்றதை வெளியே வராதான். அடித்து கொன்னது சிறை அதிகாரிகள், இது நானே சாட்சி, வேற யாருமே இல்லை. கொடூரமான முறையில் அடித்து கொன்னது சிறை அதிகாரிகள். ஆனால் வெளியே என்ன, அவர் மாரடைப்பால் செத்துட்டாராம்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கும்ல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கும்ல.
மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்னு அந்த கவர்மெண்ட் சிஸ்டத்துக்குள்ளேயே வரீங்க. நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளிநாட்டில் போய் வாங்க முடியாது இல்லை.
நீங்கள் சொல்லலாம் ஒட்டு மொத்தமாக என்னமோ இஸ்லாமிய
அந்த சிஸ்டமே அப்படி இருக்குமா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம்.
இல்லை, ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான்ற மாதிரி நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டிட்டு இருக்கீங்க.
இது நான் பாக்ஸர் வடிவேல் சொல்ல, நான் பாக்ஸர் வடிவேல் இஸ்லாமியரா? நான் ஜென்ரலாக சொல்கிறேன். பாக்ஸர் வடிவேல் எங்கள் கண்ணு முன்னாடி அடித்து கொலை செய்யப்பட்டார் அதிகாரிகளால். ஆனால் விஷயம் அப்படி வரல. அதாவது அவர் மாரடைப்பால் இறந்துட்டாரு, அதனால கைதிகள் கலவரத்தில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி 50-60 பேர் சுட்டு கொன்னாங்களா இல்லையா அந்த நேரத்தில் 99ல்? அன்றைக்கும் இதே திமுக அரசு தான் சொல்ல வரேன் நான். சரி, அதை தொடர்ந்து திரைப்படங்கள் எடுக்கிறானுங்க நாதாரிங்க. அவனுங்களாச்சும் உண்மை வெளியிடுவானுங்கன்னு பார்த்தா வெளியிடுறது இல்லையா? அவனுங்க அந்த அதிகாரி சொன்னது என்ன, ஊடகங்கள் சொன்னது என்ன, RSS சொன்னது என்ன, அப்படியே தானே பிரதிபலிக்கிறீங்க. அப்போ உண்மையே வெளியே வராது. நீங்கள் ஆகுனா டாக்டர் இது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுன்னு சொல்கிறீங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு போலீஸு அரசு மீறி எந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு? ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு சொல்லுங்க நீங்கள். ஏன் போலீஸ் கஸ்டடியில் எடுத்து போய் கையை உடைக்கிறான், காலை உடைக்கிறான், உடைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ஆக்சுவல் ட்ரீட்மெண்ட்டே கொடுக்கக்கூடாது. எப்படி உடஞ்சது, என்ன உடஞ்சதுன்றது ஆதாரம் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க முடியாது. ஆனால் தடுக்கி விழுந்தான் கீழே உடஞ்சிச்சின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க, இவங்க கட்டு போட்டு அனுப்புகிறாங்க. அதை பேஸ் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டு வார இது நீதிமன்ற காவலை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு. இது எல்லாமே ஒரு சிஸ்டத்துக்குள்ளே நடக்கக்கூடிய அக்கிரமம் தானே. அப்படி இருக்கும்போது ஒரு சிறைக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் வந்து எப்படி நிரூபிக்க முடியும்? கைதிகள் சொன்னால் நிரூபிக்க முடியாது.
சரி, அந்த அதுக்கு பிறகு அந்த ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு சம்பவம்?
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மணிகண்டன் என்ற அரசன் ஜெயிலரும் அந்த பிருத்திவிராஜ் என்ற இவங்க ஏற்கனவே வந்து தனசேகரன் விஷயத்தில் அங்கே பனிஷ்மெண்ட் ஆகிட்டு தான் அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்தது. இவங்க தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் போய் பன்னா இஸ்மாயில் பிலால் மாலிக் கிட்ட போய் செல்ஃபோன் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி வரம்பு மீறுறாங்க. வாக்குவாதம் வருது. நம்ம ஆளுங்க வாய் விடுவாங்க, அடிக்க மாட்டாங்க. அடி கைக்கு வாங்குற அளவுக்கு முஸ்லீம் சிறைவாசி யாரும் இருக்க மாட்டாங்க. அது மற்ற கைதிகள் வந்து எதுக்கு நமக்குன்னு வாய் மூட்டி இருந்தால் கூட நாங்கள் வந்து நான் கூட இல்லை உள்ளே இருக்கும்போது பதிலுக்கு பதில் கேட்போம். அவன் என்ன பண்ணாலும் பண்ணட்டும்னு சொல்லிட்டு பதில் பதில் கேட்பேன். என்ன சார் இது, மற்ற இடத்துல பண்ணுற மாதிரி எங்ககிட்டையும் பண்ணுறேன். ஏன்னா 10 ஆண்டுகளுக்கு மேலே விசாரணை சிறைவாசிகளாக இருக்காங்க. மற்ற கைதிகளுக்கு சிறைவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய அடிப்படை உரிமையை கூட இவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. நீதிமன்றத்தை எடுத்து போய் பூந்தமல்லி வச்சிருக்கேன். பூந்தமல்லிக்கு வந்து வழக்காரத்துக்கு ஏதாவது வழக்கறிஞர் போவாங்களா இங்கேருந்து? அவன் பூந்தமல்லிக்கு போயிட்டு வந்தான்னா ஒரு நாள் அவனுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஹைகோர்ட் வளாகத்தில் 50 அமர்வு நீதிமன்றம் இருக்குது, செஷன்ஸ் கோர்ட் இருக்குது. அதில் ஒரு கோர்ட்டை காலி பண்ணி பூந்தமல்லி நீதிமன்றத்தை இங்கே எடுத்து வந்து வைக்க வேண்டியதானே? அப்போது திட்டமிட்டு, அதாவது என்னன்னு சொன்னால், இவர்கள் அந்த வழக்கு அங்கே நடத்தாதான் எந்த வழக்கினரும் அங்கே வந்து ஆஜராக மாட்டான். ஆஜராகலைன்னா இவங்களுக்கு அப்படியே வச்சு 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 ரிமாண்ட்லேயே பல வருஷம் வச்சுருக்கணும். 10 ஆண்டுகளுக்கு மேலே போலீஸ் பகுதியும் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் 10 ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருக்காங்க. அன்றைக்கி டிஜிபி என்ன சொல்கிறார் தெரியுமா? சிறைத்துறை டிஜிபி, ஏன் உங்கள் கேஸ் நடத்திட்டு போக சொல்லுங்களேன், கேஸை நடத்த மாட்டேன்றாங்களாமே. அவர் நீதிபதியை புகார் சொல்கிறாரு, வழக்கினர் வராமல் கேஸ் நடத்த எப்படி நடத்த முடியும்? வழக்கினர் வராமல் கேஸ் நடத்த முடியுமா? அப்போ இது திட்டமிட்ட அரசு வந்து என்ன பண்ணுது, சதி பண்ணுது திமுக அரசு. நீ இப்போ அந்த மேஜிஸ்ட்ரேட் அந்த கோர்ட்டை இங்கே இருக்கிற ஒரு வளாகத்தில் மாற்றுங்கன்ற, மாற்றிட்டு ஒரு 6 மாதத்தில் எல்லா கேஸும் முடிக்கலன்னா அப்போ என்ன கேளுங்க, நான் சொல்கிறேன்.
திமுக அரசு தான் இதுக்கும் காரணம்.
இதெல்லாம் செய்யலாம் இல்லையான்னு கேட்குறேன். காரணம் இல்லை, இதெல்லாம் செய்யலாம் இல்லையா திமுக அரசு ஏன் செய்யாமல் இருக்கு? அப்போது குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபருக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை எதுவுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். அவனை வந்து ஒடுக்கணுன்றதுக்காகவே நாங்கள் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி எல்லாமே, நீதிமன்றம் இருக்குது, சிறை இருக்குது, கோர்ட்டுக்கு போயிட்டு வராங்க. எந்த அட்வொகேட்டும் போகிறது இல்லைங்க அங்கே பூந்தமல்லிக்கு. நீங்கள் கூட போங்க, நீங்களாம் கேமரா எடுத்துகிட்டு போங்க. பூந்தமல்லியில் வந்து ஒரு கோர்ட்டுன்னு இருக்குது, அதுவும் பெரிய பாம்பிளாஸ் கோர்ட்டுன்னு இருக்குது. எத்தனை வழக்கறிஞர் வராங்க போகிறாங்கன்றது பாருங்கள். இங்கே எக்மூர் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா கூட 1000 வழக்கறிஞர் இருப்பான். சைதாப்பேட்டை கோர்ட்டில் கூட 1000 வழக்கறிஞர் இருப்பான். நீங்கள் பூந்தமல்லி கோர்ட்டுக்கு போய் பாருங்கள், ஒரு கருப்பு சட்டை பார்க்க மாட்டீங்க நீங்கள். ஏன்னா யாருமே போகிறதில்லை.
இல்லை, இப்போ இங்கே வழக்காடுற சம்பவங்கள்லாம் நடக்கலன்ற ரிப்போர்ட் கவர்மெண்ட்டுக்கு போகாதா? இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு போகாதா?
போனால் யார் கேட்குறது? நம்ம சமுதாயத்தினுடைய தலைவர்கள் போய் உடனே வந்து இந்த நீதிமன்றத்தை உடனே சென்னைக்கு மாற்றுங்க, அங்கே வழக்கறிஞர் கூட போக முடியாது, கஷ்டப்படுறாங்க மக்கள் அப்படின்னு யாராவது இதை பற்றி கேட்பாங்களா?
இல்லை, நீங்கள் இவ்வளோ தரவுகளை சொல்கிறீங்க, இப்போ உங்களை போன்றவர்கள் இந்த அமைச்சர் ரகுபதி அவங்கள்ட்ட சட்டத்துறை அமைச்சர் கேட்கலாம் தானே?
ஏன் இல்லை, எல்லாமே முறையிட்டாச்சு. நான் எத்தனையோ அறிக்கை கொடுத்தாச்சு, எத்தனை வீடியோக்கள் பேசியாச்சு. இப்படி
சரி, இந்த வழக்கில் பிற கட்சிகளுடைய தலையீடு எதுவும் இருக்கா? இதில்
எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும்தான் அறிக்கை விட்டார். ஃபஸ்ட்டு என்னுடைய இதை பார்த்தோன்னா அவர் ஒரு அறிக்கை விட்டார். அதன் பிறகு வந்து இப்போது லாஸ்ட்டாக வந்து அந்த போலீஸ் பக்ருதீன் விஷயத்துக்கு கூட பண்ணல. அதன் பிறகு பன்னா இஸ்மாயில் அவங்க குடும்பத்தாரெல்லாம் வெளியே நிற்கும்போது ஜவாஹிருல்லா, தமுமுகவுடைய தலைவர் ஜவாஹிருல்லாவும் எஸ்டிபியின் தலைவர் முபாரக்கும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அறிக்கை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. முஸ்லீம்
சட்டப்பூர்வமான உதவிகள் எதுவும் செய்யலையா?
ஏதும் இல்லை, அறிக்கை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. மற்றபடி முஸ்லீம் லீக் ஏற்கனவே எப்பவுமே இருக்கிற மாதிரி சைலண்ட் மூடில் தான் இருக்காங்க. அவங்க எதுவுமே வந்து தலையிட மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏன்னா இப்போ 26 தேர்தல் வந்து இப்போ எதனா தலையிட்டு நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அப்படி தான் பார்க்குறாங்க எல்லாருமே. அப்போ அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு மனித உரிமை மீறலைன்றேன் நான். நீதிமன்றம் வழக்கறிஞர்களே வராத ஒரு இடத்துல போய் ஒரு நீதிமன்றத்தை திறந்து அங்கே வந்து முஸ்லீம்களுடைய வழக்கு மட்டும், என்னைய வழக்கு உட்பட எல்லா வழக்கும் அங்கே நடத்துங்கன்னு சொல்லிட்டு அப்போ வந்து அந்த வழக்கு நடத்த மாட்டேன்றாங்க, வழக்கு இழுக்கிறாங்க. அந்த நீதிபதி என்ன பண்ணுறாரு, இதை உள்வாங்க மாட்டேன்றாரு. சார் இங்கே யாரும் நீதிமன்றமாக நீதிபதிக்கு வழக்கறிஞர்களை வரமாட்டேன்றாங்க சார், நாங்கள் எப்படி சார் வழக்கு நடத்தணும்னா அதெல்லாம் எனக்கு முடிய தெரியாது, வழக்கு நடத்து, வழக்கறிஞர் வரலன்னா நான் வந்து நானே வந்து லீகலைஸ் நியமனம் பண்ணுவேன் அப்படின்னு பூந்தமல்லி நீதிபதி சொல்கிறாங்க.
இது ஒரு மிரட்டல் மாதிரில இருக்கு நீ சொல்றது.
மிரட்டுறாரு. யார் கேட்குறது இது? நானும் அந்த நேரத்தில் இப்போ சமீபத்தில் அப்படி ஒரு மிரட்டி அவர் வந்து லீகலைஸ் வச்சு அந்த பெண்ணுக்கு ஒன்றுமே தெரியல, ஜூனியர் பெண்ணை நிப்பாட்டி இவங்க தான் இனி உங்களுக்கு வழக்கறிஞர். நான் வழக்கு நடத்தும்போது சார் இது பெரிய வழக்கு சார், இதெல்லாம் இது எப்படி சார் இந்த பொண்ணுக்கு இந்த வழக்கை பற்றி தெரியலையே சார் அப்படின்னு அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு இது சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணியிருக்காரு நீதிபதி. அதன் பிறகு அடுத்த நாள் வந்து பாப்பா மோகன் சாரும் ஜேவியர் ஃபிலிக்ஸும் போய் அதை ஆர்கியூமெண்ட் பண்ணி எப்படி நீங்கள் அதை சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணிக்கினீங்க, வழக்கறிஞர்களே இல்லைன்போது எப்படி பண்ண முடியும் உங்களால்? வழக்கறிஞர் வைக்க சொல்லுங்கள், இவங்க வேணும்னு வைக்க மாட்டாங்க. யார் வேணும்னு வைக்க மாட்டாங்க? எந்த வழக்கறிஞரும் போக மாட்டேன்றான். ஏன்னா வழக்கறிஞர் வந்து என்ன பண்ணுறான், வழக்கு எடுத்து போய் கொடுத்தோன்னு படித்து பூந்தமல்லிக்கு கஷ்டங்க.
இது ரொம்ப புதுசாக இருக்கு நீ சொல்கிற விஷயம். பூந்தமல்லி சப்ஜெக்ட் வந்து ரொம்ப புதுசாக இருக்கு நீ சொல்கிறது.
ஆமாம், பூந்தமல்லிக்கு கஷ்டம் சார் அப்படின்னா. நீங்களே பாருங்கள் எவ்வளோ தூரம் லாங் இருக்குது பூந்தமல்லிக்கு. அவன் அதாவது ஒரு வழக்குன்னு சொன்னால் 10 வழக்கு இருக்கும் இங்கே. ஒரு வழக்கு 10 வழக்கு விட தயாரா யாராவது? இன்றைக்கி எல்லாமே பொருளாதாரத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க வழக்கு. யாரும் தியாகத்தின் அடிப்படையில் செயல்படுறதில்லை. ஒரு சிலர் தேவை புகழேந்தி போன்றவங்க. அப்படி இருக்கும்போது யார் போவாங்கங்க? அப்போ யார் இந்த வழக்கு நடத்தணும்? அப்போ அப்படி வழக்கறிஞர்களே போகாமல் இவங்களுக்கு தண்டிக்கணும் அப்படின்றது அரசினுடைய அறிவிக்கப்படாத ஒரு திட்டமா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி.
சரி, இப்போ இறுதியாக இந்த
ராஜீவ்காந்தி வழக்கு நீங்கள் அங்கே நடத்துனீங்க. ஏன்னு சொன்னால் ராஜீவ்காந்தி குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை அங்கேருந்து கொண்டு வரதுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அவங்க போகும்போது அவங்க அந்நிய நாட்டுக்காரங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கதை விட்டீங்க, லாஜிக்காக ஏதாச்சும் ஏற்றுக்கலாம். இப்போ எல்லாமே வந்து இங்கேருந்து சென்ட்ரல் புழல் தான் இருக்காங்கன்னும் போது அப்போ ஹைகோர்ட் தானே கிட்ட. ஹைகோர்ட்டில் வந்து எத்தனை அமர்வு நீதிமன்றங்கள் இருக்குது? 50க்கும் மேற்பட்ட அமர்வு நீதிமன்றங்கள் இருக்குது ஹைகோர்ட் வளாகத்தில். அமர்வு நீதிமன்றம் என்பது செஷன்ஸ் கோர்ட்டு. செஷன்ஸ் கோர்ட்டில் தான் வழக்கு நடக்கும். அப்போ அந்த செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து எத்தனை செஷன்ஸ் கோர்ட்டு, ஒரு செஷன்ஸ் கோர்ட்டில் இந்த பாம்புலாஸ் கோர்ட்டை மாற்றிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்போ இங்கேன்னும் போது அவனுக்கு 4 வழக்கு இருக்கும், 4 வழக்கு கூட இந்த வழக்கும். அப்போ என்ன பண்ணுவான், விரைவாக வழக்கறிஞர் வருவாங்க. நாம் நினைக்கக்கூடிய வழக்கறிஞர் நம்ம நியமனம் பண்ணலாம். பெரிய லாயர் கூட வருவாங்க. பூந்தமல்லி இருக்கும்போது ஜூனியர் கூட வர தயாராக இல்லைங்க. ஓப்பனாக சொல்கிறேன் நான்.
இப்போ உள்ள இருக்கக்கூடிய நபர்களுடைய பேசிக் நீடு என்ன, உங்களோட அடிப்படை தேவை என்ன உங்களுக்கு?
அடிப்படை தேவைன்னா வீட்டுக்கு வாரத்துக்கு 2 நாள் வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு சொல்கிறாங்களா, இல்லை 3 வேளை எங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுன்னு சொல்கிறாங்களா, இல்லை எனக்கு பொண்டாட்டி பிள்ளை எங்கள் கூட வச்சுக்கணும்னு சொல்கிறாங்களா? என்ன நீடு? அதெல்லாம் ஒரு நீடே இல்லை. சட்ட விதிக்கு உட்பட்டு எங்களை வந்து மனிதாபிமானத்தோட மனித உரிமையோடு நடத்துங்க எங்களை அப்படின்றாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் சொல்கிறது இந்த நான் வந்து இந்த சரி 3 பேர் ஏதாவது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காங்க அதை பற்றி பேச போகிறான்னு பார்த்தா, பட் இந்த பூந்தமல்லி இஷ்யூன்றது ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருக்குமோ அந்த சந்தேகமும் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக நம்ம அதை பற்றி நம்ம பேசுவோம்.
ஆக நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னீங்கன்னா, திமுக வந்து 1999 இதே மாதிரி தான் எங்களை 100 நாள் அடித்து கொடுமைப்படுத்திச்சு, சிறையில் வச்சு நிர்வாணப்படுத்தி கொடுமைப்படுத்திச்சு. அப்போ இந்த திமுக ஆட்சி வந்தால் தான் இது தொடர்ந்து நடந்துட்டு வருது. இதுதான் எனக்கு இப்போ ஒரு அதிர்ச்சியாக இருக்குது.
இது
அதிமுக ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளில் இப்படி ஒரு சிறையில் ஒரு பெரிய தாக்குதல் இல்லை. அப்படியே சில டக்கு முக்கு வரும், ஒரு தாக்குதல் எதனா தொடுக்கும், உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை போய் சந்திப்போம், அதிகாரிகள் பேசுவோம், உடனுக்குடன் ஆஃப் ஆகும். இன்றைக்கி வந்து போலீஸ் பகுதிக்கு 3 மாதம் பரோல் கட்டு நேர்காணல் கட்டால் பன்னா இஸ்மாயிலுக்கு பிலால் மாலிக்கு 3 மாதம் நேர்காணல் கட்டுன்றாங்க. அப்போ இதெல்லாம் அட்ராசிட்டி இல்லாமல் வேறு என்ன சொல்கிறது? அதிமுக 10 ஆண்டுகளில் வந்து ஒரு 2-3 நிகழ்வு நடந்தது, சின்ன சின்ன நிகழ்வுகள். உடனுக்குடனே அதிகாரிகள் இறங்கி உளவுத்துறை அதிகாரி உட்பட எல்லாமே அதை சரிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ திமுக ஆட்சியில் உளவுத்துறை அதிகாரிகளை கான்டாக்ட் பண்ண விட எங்களை கான்டாக்ட் பண்ணாதீங்க, இது சிறை சம்மந்தப்பட்ட விஷயம், நாங்கள் தலையிட முடியாதுன்றாங்க. சிஸ்டம் மாறி இருக்க என்ன காரணம்?
இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அரசு இந்த மாதிரி விவகாரத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்துன்ற மாதிரியான விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம் நான் நினைக்கிறேன். நான் மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம்.
நிச்சயம்.
மக்கள் முதல்ல இந்த விஷயம் என்னன்றதை அவங்க முதல்ல புரியட்டும். நேரம் ஒதுக்கி கொடுத்தமைக்கு நன்றி.